வணக்கங்கண்ணே, masala myc சேனலுக்கு வந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நிறைய பேர் எனக்கு குழந்தை பல வருஷமா இல்லை, கல்யாணம் ஆகல, என்னுடைய நட்சத்திரம் இது, இப்படியெல்லாம் வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயமா போட்டு வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடி சொல்றேன். இது மிகவும் கடுமையானது தான், இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா பலன் கிடைக்கும். ஒரு ஆணோ பெண்ணோ இந்த உலகத்துல அவதரிச்சதுல இருந்து அவர்கள் முக்தி அடைகிற வரைக்கும் இயல்பா நல்ல முறையில பிறக்கணும். அவங்களுடைய அங்கங்களும் சரி, உணர்வுகளும் சரி, செயல்களும் சரி, நல்லா கிராஜுவலா குரோத் இருக்கணும். ஆஹ் அவங்களுக்கு வந்து பூ பெய்தோணும், ஆணும் சரி பொண்ணும் சரி வயசுக்கு வரணும், அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான பொட்டன்ஷியல், ஏர்னிங் பொட்டன்ஷியல் கிடைக்கணும். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பா இறைவனால கொடுக்கக்கூடிய வரம். இந்த வரத்துல தாறுமாறாகி ஏதோ ஒண்ணு ஸ்டாப் ஆகுது அப்படிங்கும் பொழுது மனுஷன் வந்து எல்லாத்துக்கும் நடக்குது, நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு ரொம்ப கொடுமையான ஒரு வேதனைக்கு ஆளாகிறான். ஆஹ் ரொம்ப மனசு நொந்து போறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா முன் ஜென்ம கர்மம், முன்னோர்கள் செய்த கர்மம், இந்த ஜென்ம கர்மம், இதுல ஏதாவது ஒண்ணு வந்து இவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயமா அமைஞ்சிருது. அப்படி வேதனைக்குரிய விஷயமா இருக்கும்போது ஒரு ஒரு நாளும் எந்த செயல்லையும் புத்தி போகாது. இதையே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்காதா, இது நம்மளுக்கு கிடைக்காதா, குழந்தை கிடைக்காதா, சீக்கிரம் கல்யாணம் ஆகாதா, நம்ம பொண்ணு வயசுக்கு வராதா, நம்ம பையன் ஆம்பளை பையன் ஆம்பளை பையனா இருக்க மாட்டானா, வேலை கிடைக்காதா, இந்த மாதிரியான ஒரு நம்ம பையன் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தோட வாழ மாட்டானா, இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து இயங்க கூடாது. அவங்கள வந்து எனி டைம் அது மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதுதான் நம்ம இயல்பா நடக்க வேண்டியது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கர்மாவை நம்ம வெல்லணும். அந்த கர்மா கொடுக்கக்கூடிய கொடுமையான ஒரு வழியை வந்து நம்ம வெல்லணும் அப்படின்னா இறைவன் தான், முழுக்க முழுக்க இறைவனை நம்ம சரணடைகிறது தான் வழிக்கண்ணு. இறைவனை எப்படி சரணடையணும்னா, நார்மலா எல்லாரும் கும்பிடுற மாதிரி நம்ம வந்து நீங்க கும்பிட்டீங்கன்னா அது வேலைக்காகாது. ஏதாவது உங்களுக்கு பெரிய தெய்வமோ அல்லது வேற ஏதாவது ஒரு தெய்வத்துக்கோ நீங்க கடுமையான வேண்டுதல் வச்சுக்கணும். இப்போ கோயிலுக்கு போறோம், சம்டைம்ஸ் கோயில் கதவை சாத்திடுவாங்க. சில பேர் இப்படின்னு நிட்டு சரி போயிட்டு ஈவினிங் வரலாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வர்றது தப்பு. அந்த நேரத்துல நீங்க அங்க உட்காரணுங்கிறத நியதி. சோ அங்க லாக் பண்ணி இருக்கிறாங்க. எத்தனை மணிக்கு ஓபன் பண்ணுவாங்களோ அத்தனை மணி வரைக்கும் நம்ம அங்க உள்ள இருக்கும் பொழுது நம்மளுக்கு வரக்கூடிய தீங்கு வந்து அங்க வந்து வராம இருக்கிறதுக்கு அது ஒரு சிம்டம்ஸ். அதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். அதே மாதிரிதான் இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரணும்னா கடுமையான வேண்டுதல்கள். அதாவது உதாரணத்துக்கு ஏழுமலையான் கோயிலுக்கு ஏழு மலை ஏறி போறோம். ஏழாவது மலையில வந்து நூறு படி மட்டும் ராமானுஜர் படி, முழங்கால் படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லா ஹைட் ஹைட்டாவே இருக்கும். மற்ற படிகள்லாம் இவ்வளவு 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 ஷார்ட் ஷார்ட்டா இருக்கும். அந்த படி மட்டும் நல்லா ஹைட் ஹைட்டாவே இருக்கும். அந்த படியை காலால நடந்து போகாம முழங்கால நடந்து போவாங்க அந்த நூறு படி மட்டும். அந்த மாதிரி நூறு படி முழங்கால நடந்து போகும் பொழுது ஆல்ரெடி ஆறு மலை ஏறி வந்தாச்சு, ஏழாவது மலை டச் பண்றோம். அப்ப டயர்டாயிருப்போம். அதோடவே நம்ம அந்த ஏழாவது மலை இந்த முழங்கால நடக்கும் பொழுது கடுமையா வலிக்கும். ரெண்டாவது கந்த சஷ்டி கவசத்தை, கந்த சஷ்டி பார்த்துக்கோங்களேன், ஆறு நாள் கடுமையா விரதம் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பழமோ அல்லது இளநியோ தான் அவங்களுடைய உணவை எடுத்துக்குவாங்க. அந்த நேரங்கள்ல இரவுல வந்து தூங்கவே முடியாது. உடலுக்குள்ளார மெட்டபாலிசம் ஒண்ணுமோ பண்ணும். உணர்வுகள் வந்து மனசையும் தெய்வத்தை நினைச்சிருந்தாலும் உடல் வந்து வருத்தும், நம்மளை வருத்தும். அதுல இருந்து என்னடா இப்படி பண்ணுதேன்னு வருத்தப்பட வேண்டிய அளவுக்கு தான் பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெய்வத்துக்காக நம்ம கடுமையா அப்ப அக்னி சட்டி எடுக்கிறது, உருளு தண்டம் போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது தெய்வத்தை நோக்கிய வேண்டுதல்களாக இருந்தாலும் உடலும் உணர்வும் அடடா எப்படிடா இதை செய்யறது, வலிக்குதே அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்மளுக்கு வரும். அந்த வழி வந்து இந்த வழியை விட இந்த வழி கம்மி, பரவாயில்ல. அதாவது வாழ்க்கையில இயல்பு மாறி வந்த வாழ்க்கையை அனுபவிக்கிற வழியை விட இந்த வழி எவ்வளவோ பரவாயில்லைன்னு நீங்க சகிச்சு இதை செய்யும் பொழுது ஈக்குவல் ஆயிரும். அதாவது தேவதாக்கள் கொடுக்கக்கூடிய கடுமையான கஷ்டத்தை வந்து நீங்க வந்து அனுபவிச்ச டைம் வந்து ஓகே ஆயிடுது. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலாபலன் ஈஸியா கிடைக்கும். ஆகையினால நீங்க என்ன வேண்டுதல் வைப்பீங்கிறத பத்தி எனக்கு தெரியாது, அது உங்களுடைய சௌரியம். உங்களால பாசிபிளான வேண்டுதல்களை கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுத்து செய்யணும். எதா இருந்தாலும் கணவனுக்கு இஷ்டப்படாத ஒரு விரதங்களையோ தெய்வ வழிபாட்டையோ சம் ஒய்ஃப் வந்து செய்யறது சரி வராதுமா. அதனால அனுமதி வாங்கிட்டு செய்யுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியா இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்து ஒவ்வொரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதும் கணபதியை நீங்க கும்பிட வேண்டியது ரொம்ப அவசியம். அதாவது நீங்க இந்த விரதம் மேற்கொள்ள போறேன், பர்மிஷன் கேட்க போறேன், இந்த மாதிரி இருந்து தெய்வத்துக்கிட்ட வழிபாடு செய்ய போறேன், அந்த அம்பாளும் ஆகட்டும் அந்த ஐயனும் ஆகட்டும் எனக்கு அருள் செய்யணும், அதுக்கு நீங்க முன்னடக்கணும்னு கணபதியை முதல்ல மூணு தோப்புக்கரணம் போட்டு கொட்டுக்காய் வச்சு கும்பிட்டுக்கிட்டு நீங்க ஆரம்பிங்க. அது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரும், டெஃபினெட்லி சக்சஸ்ஃபுல்லா வரும். நீங்க கணபதியை கும்பிட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதல்களும், இப்ப கோயிலுக்கு போகும்போது எதுக்காக நம்ம கணபதி கும்பிட்டுட்டு போறோம்? உள்ள போற உள்ள இருக்கக்கூடிய சாமியினுடைய ஸ்பெஷாலிட்டி, குழந்தை கொடுக்கக்கூடிய வரம் இருக்குது, தொழில் கொடுக்கக்கூடிய வரம் இந்த சுவாமிக்கு இருக்குது, நிலம் பூமி வாங்கி கொடுக்கக்கூடிய வரம் இந்த சுவாமிக்கு இருக்குது அப்படிங்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கணபதியை கும்பிடணும். அந்த கோயில் இருக்கக்கூடிய கணபதியை நம்ம எப்படி கும்பிடணும்னா, நான் போய் அவர்கிட்ட இந்த வரம் கேட்க போறேன், அவர் அந்த வரம் எனக்கு கொடுக்கணும், அதுக்கு நீங்க முன்னடக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால நீங்க கடுமையான வேண்டுதல்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேண்டுதல்கள் நல்ல முறையா நிறைவேற்றணும். குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், இது நடந்தோடனே நாங்க இந்த வேண்டுதல் செய்யலாம்னு இருக்கிறோம், நீங்க இதை வந்து நடத்தி கொடுக்கணும்னு கணபதியை கும்பிட்டுட்டு நீங்க வேண்டிக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். இதுல வந்து சாமி கும்பிட மாட்டோம் அப்படிங்கிறவங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லை. சாமி இருக்காரு, அவர் நம்மளுக்கு நல்லது செய்வார், அவர் என்னைக்கும் நம்மளை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை உடையவர்கள் தாராளமா இதை வந்து இந்த வேண்டுதலை நீங்க செய்யலாம். நன்றி, வணக்கம்.